இந்த ஆண்டின் முதல் செவ்வாய்க்கிழமைங்க இன்று இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்க. ஒரு பச்சை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போகிறோம். அப்படி ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துட்டு துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு வெற்றிலை, நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. 6 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், சுக்கு, இது எல்லாமே வச்சு ஒரு முடிச்சா முடிச்சு வச்சுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து எனக்கு செல்வ வளம் வாழ்க்கையில் பெருக வேண்டும், முருகா நீதான் துணை நிற்க வேண்டும், நீதான் அதற்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே முருகன் பாதத்தில் வச்சிருங்க. உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்த பிறகு அதை உண்டியல்ல போட்டு.